Zee Tamilல ரொம்ப ஃபேமஸாக ஓடிட்டு இருக்கிற சீரியல் தான் Maari. வார வாரம் இந்த சீரியலோட ரேட்டிங்கும் குறைஞ்சிட்டு தான் இருக்கு. இப்போ இந்த சுச்சுவேஷன்ல அந்த சீரியல்ல இம்பார்ட்டன்ட் ரோல்ல ஆக்ட் பண்ற ஆக்ட்ரஸ் ஒருத்தங்க சீரியல்ல இருந்து விலக போறதா ஒரு ஒஃபீசியல் அப்டேட் கிடைச்சிருக்கு. இப்போ அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம Zee Tamilல திங்கள்ல இருந்து வெள்ளி வர ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டின் ஸ்லாட்ல ஃபேமஸாக ஓடிட்டு இருக்கிற சீரியல் தான் Maari. அந்த சீரியல்ல ஆக்ட் பண்ற முக்கிய நடிகை ஒருத்தங்க தான் இந்த சீரியல்ல இருந்து விலக போறதா ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அது வேற யாரும் இல்லைங்க, அந்த சீரியல்ல மெயின் ரோல்ல மாரியா நடிக்கிற ஆசிகா தான் விலக போறதா தகவல் கிடைச்சிருக்கு. இந்த சீரியல் ஆரம்பத்துல ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருந்துச்சு. இப்போ மாறுபட்ட கதைக்களத்தோட லோ டிஆர்பியோட தான் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த சீரியல்ல இருந்து நடிகை ஆசிகா குயிட் ஆகிறதுக்கான முழுமையான காரணம் வெளியாகல. ஆனாலும் ஒரு மூவில அவங்களுக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கிறதாம், அதனால தான் அவங்க விலக போறதா சொல்லப்படுது. பாப்போம் ஃப்ரெண்ட்ஸ், இனி Maari சீரியல்ல இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு. இனி Maari சீரியல்ல மாரியை யாரெல்லாம் மிஸ் பண்ணுவீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோல பாத்துக்கலாம்.